நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து இங்கே தேனிக்கு வந்திருக்கோம். தக்கலையில் தான் எங்கள் ஊர் இருக்குது. நான் இந்த செப்டம்பர் மாதம்லாம் எக்ஸாம் டைம்லலாம் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். காலையிலலாம் எழும்பி படிக்கும்போது என்னால் நடக்கக்கூட முடியாது, காலெலாம் ரொம்பவே வலிக்கும். அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு வாயிலெல்லாம் பெரிய பெரிய புண்ணாக வந்துட்டு என்னால் எதுவுமே சாப்பிட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, பேசக்கூட முடியாது, அதை மாதிரி இருந்து. அப்போ எங்கள் அம்மா இவங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க, இவங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இதை மாதிரி சொன்னாங்க. எங்கள் அம்மா அப்புறம் பால் அபிஷேகத்துக்கு நான் காசெல்லாம் கொடுத்தாங்க, கொடுத்து பண்ண சொன்னாங்க. அவங்க அப்படி ரெண்டு மூணு நாள் அப்படி பண்ணதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது புண்ணெல்லாம். ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இது ஒரு நோயினால வந்ததுன்னு. இப்போ அதுவும் வேண்டி கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குது. இப்போ கருங்காலி மாலை அப்புறம் இங்கேருந்து வாங்கி போட்டாங்க. அவங்களுக்கு நிறைய நாளாக அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு, அதனால அவங்களுக்கு நல்லா காலெல்லாம் நல்லா வலிக்கும். அது போட்டதுக்கு அப்புறமா அந்த வலியெல்லாம் தீந்து போயிடுச்சு. நாங்கள் இவங்களுக்கு ஃபோன் பண்ணியெல்லாம் சொன்னோம் அதை பற்றி. எங்கள் அப்பாவோட கால் வலியெல்லாம் தீந்துருச்சு. அதுக்கு அம்மாவுக்கு ரொம்பவே நன்றி. அதனால தான் நாங்கள் இன்னைக்கு இங்கே வந்திருக்கோம். வந்து நான் வராகி அம்மனுக்கு மஞ்சள் அரிசி பூச வந்திருக்கேன். பூசுறேன் பாருங்க. வராக சக்தியில் வந்தவள் நீயே, வாராகி தாயே சரணம் அம்மா. வாராகி தாயே என பெயர் கொண்டாயே, வாராகி தாயே சரணம் அம்மா. சக்தி வடிவாய் வந்தவள் நீயே, வாராகி தாயே சரணம் அம்மா. சப்த கன்னிகளில் ஒருவள் நீயே, வாராகி தாயே சரணம் அம்மா. ஐந்தாம் பஞ்சமி நாயகி நீயே, வாராகி தாயே சரணம் அம்மா. திங்களை தலையில் சூடிய தாயே, வாராகி தாயே சரணம் அம்மா. சிவன் போல் முக்கன் உடையவள் நீயே, வாராகி தாயே சரணம் அம்மா. விஷ்ணு அம்சமாய் வந்தவள் நீயே, வாராகி தாயே சரணம் அம்மா. வாராகி அம்மா வாராகி, நலம் தருவாய் வாராகி. வாராகி அம்மா வாராகி, சரணடைந்தோம் வாராகி. வாராகி அம்மா வாராகி, நலம் தருவாய் வாராகி. வாராகி அம்மா வாராகி, சரணடைந்தோம் வாராகி. அஸ்வாருடா வாராகினியே, வாராகி தாயே சரணம் அம்மா. மகிஷாருடா வாராகினியே, வாராகி தாயே சரணம் அம்மா. சிம்மாருடா வாராகினியே, வாராகி தாயே சரணம் அம்மா. உம்மத்த வாராகி ஆனவள் நீயே, வாராகி தாயே சரணம் அம்மா. ஆதி வாராகி ஆனவள் நீயே, வாராகி தாயே சரணம் அம்மா. ஸ்வப்ன வாராகி ஆனவள் நீயே, வாராகி தாயே சரணம் அம்மா. வாராகி அம்மா வாராகி, நலம் தருவாய் வாராகி. வாராகி அம்மா வாராகி, சரணடைந்தோம் வாராகி. வாராகி அம்மா வாராகி, நலம் தருவாய் வாராகி. வாராகி அம்மா வாராகி, சரணடைந்தோம் வாராகி. சரணடைந்தோம் வாராகி, சரணடைந்தோம் வாராகி.
நாங்கள் தக்கலையிலேருந்து வரோம், கன்னியாகுமரி மாவட்டம். எங்களுக்கு ரொம்ப நாள் அங்கே வர்றதுக்கு ஆசையாக இருந்து, அப்போ என்ன மனசில் ஆசையாக இருக்கும், இங்கே எப்படியாவது வரணும் வரணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அப்போ இவங்கள்ட்ட எப்படி செல்லுது, நம்ம செல்லை பார்த்துட்டுல இப்படி நம்ம வாரதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசுக்கு ஒரு மாதிரி இருந்து, என்னமோ சொல்லிடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து அங்கே கருங்காலி மாலை நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம்.
அப்போ இவங்களுக்கு வந்து கால் வலியாக இருந்து கொஞ்ச நாள் வந்து அப்போ அந்த மாலையை வந் வீட்டுக்கு வந்ததும் இவங்க கழுத்தில் போட்டதும் அந்த கால் வலி அப்படியே குறைஞ்சிட்டு குறைஞ்சது இவங்க வாயாலே சொல்லுவாங்க, நம்ம ஒரு நாள் அந்த கோயிலுக்கு போகணும்னு. அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு, நம்ம சொல்ல நினைச்சது இவங்க வாயாலே வந்துட்டு அப்படின்னு நினைச்சிட்டு அம்மா ரொம்ப நன்றி அப்படின்னு நான் நினைச்சேன் மனசுல. அந்த அதுக்கப்புறம் தான் எனக்கு மோளுக்கு அதுக்கு முன்னே கொஞ்சம் சுகம் இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே பால் அபிஷேகம் எல்லாம் பண்ணணும். பண்ணி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஆஸ்பத்திரிக்கும் போய் அப்படி கொஞ்சம் குறைஞ்சிட்டு குறைஞ்சிட்டு இப்போ கொஞ்சம் லைட்டாக பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க. அதுவும் கூட அம்மா குறைச்சி தரணும் கம்ப்ளீட்டாக அப்படின்னு நினச்சி தான் இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அந்த பிரச்சனையை கண்டிப்பாக அம்மா குறைச்சி தருவாங்க அப்படின்னு நம்பி தான் இங்கே வந்திருக்கோம். தருவாங்க அப்படி. சரி, ரொம்ப நன்றி. வீட்டில் வந்து முதல்ல எனக்கு வந்து வராகியே தெரியாது. அதுக்கப்புறம் இந்த செல்லில் பார்க்கும்போது தான் ஒவ்வொரு ஆளும் சொல்லுவாங்க, அது வராகி நான் கும்பிட்டு அப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நான் அப்படி ஒவ்வொரு வீடியோவாக பார்த்துட்டு இருக்கும்போது இந்த நாகபுர சேனலும் எனக்கு வந்துச்சு. வந்து அதை பார்த்து அப்போ ஒரே அடியாக நான் அது இதே பார்த்துட்டு இருந்தேன். சரி, இன்னும் ஒரு சேனல் நம்ம பார்க்கணும், இந்த சேனலே பார்த்து பார்த்து அப்போ நான் எனக்கு எப்படியாவது வராகியை கும்பிடணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதனால அப்படி கும்பிட ஆரம்பித்தோம்.
இப்போ நைட்டு இங்கே தூங்குனீங்க இல்லையா, அதோட எதுவும் உணர்தல்?
ஓ, கொலுசு சவுண்டு.
ஆ, என்னாச்சு?
நான் எடுங்க, நான் நேற்று தூங்கிச்சுல திடீர்னு மு முழிப்பந்து.
ஆ ஆ
அப்போ நான் முழிச்சு பார்க்கும்போது ஜல் ஜல்னு ஒரு கொலுசு சவுண்டு கேட்டு.
ஆ அப் அப்புறம் என்னாச்சு?
வேற வேற அவ்வளோ. அடுத்து ரெண்டு வாட்டி நாய் குலைச்சிச்சு.
ஆ
அதுக்கடுத்து நாய் அப்படியே குலைக்கல.
ஆ அ- அந்த சத்தம் வரும்போது மட்டும் நாய் சவுண்டு கிடச்சா?
வேற ஒன்றும் பார்க்கல. ஆமாம், வேற ஒன்றும் இல்லை.
ஆ. என்னம்மா உங்கள் பையன் என்னமோ சொல்கிறாரு?
ஆமாம், நேற்று நைட்டு நாங்கள் இங்கே வந்து தங்கினோம். இங்கே தங்கினோம். நைட்டு நல்லா இந்த சலங்கை சவுண்டு கேட்டுகிட்டே இருந்து நிறைய நேரம்.
ம்
முதல்ல கொஞ்சம் அப்படி என்னடா இது திடீர்னு சலங்கை சவுண்டெல்லாம் கேட்கும் அப்படின்னு ஒரு பயமாக இருந்து, அதுக்கப்புறம் ஒரு பயமாக இல்லை ஒன்றும் இல்லை, அப்படியே தூங்கிட்டு அடுத்து ஒரு மூணு மணி போல் எழு பின்ன ஒரு முழிப்பு வந்துச்சு. அப்பவும் கேட்டுகிட்டே தான் இருந்து அது அப்போ எனக்கு பயம் ஒன்றும் அப்படி தெரியல. சரி அம்மா தானே அப்படி நடக்காங்களா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு பின்ன அப்படி தூங்கிட்டு ஒரு நாலு மணி கிளம்ப ஒரு சவுண்டுமே கேட்கல. சரி, ரொம்ப சந்தோஷம்.
ம். இப்போ இதுக்கு.
நாங்கள் ஊருக்கு புறப்படும். மிக்க நன்றி.